Hello guys, welcome back to A R T N P S C Academy. Comment the Answer சீரீஸில் டெய்லி ஒன் Maths கொஷின் பார்த்துட்ருக்கோம். சரி, இன்னைக்கு கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் பார்ப்போம். ஒரு கரும்பலகையின் சுற்றளவு ஆறு மீட்டர் மற்றும் அகலம் ஒரு மீட்டர் எனில் அதன் நீளத்தை காண்க அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கரும்பலகைனா கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. கரும்பலகைனா ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்கும். ஸோ செவ்வகம் தான் கொடுத்துருக்காங்க. அதில் சுற்றளவு ஆறு மீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அகலம் ஒரு மீட்டரா. நம்மக்கிட்ட கொஷின் வந்து நீளம் தான் கேட்குறாங்க. ஸோ ஒரு செவ்வகத்துடைய சுற்றளவுக்கான ஃபார்முலா என்னது? Two into L plus B. So அவங்க two into L plus B தான் என்னன்னு சொல்லி கொடுத்துறாங்க, ஆறு மீட்டர் அப்படி சொல்லி கொடுத்துறாங்க. பிரெத்து ஒரு மீட்டர் சொல்லி கொடுத்துறாங்க. நம்மகிட்ட அவங்க கேட்குறது லென்த்து தான் கேட்குறாங்க. ஸோ அப்படியே இருக்கிற கொடுத்துருக்க டேட்டாவை ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். Two into L plus B தான் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக சிக்ஸ் மீட்டரா. So two L plus two equal to six. இங்கே ப்ளஸ் டூ அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் டூ ஆகிடும். So two L equal to six minus two ஃபோர்னு வந்துடும். அப்படியே சால்வ் பண்ணிங்க அப்படின்னா இது ஒரு தடவை, இது ரெண்டு தடவை. ஸோ இப்போ L equal to two metre. So option B is the right answer. So கொஸ்டினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கரும்பலகைன்னு சொல்லி கொடுத்ததுனால கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. அவங்க எந்த ஷேப் கொடுக்குறாங்களோ அது வந்து எந்த ஷேப்பில் இருக்குது. ஸோ அவங்க கரும்பலகைன்னு கொடுத்துருக்கிறதுனால அது ரெக்டாங்குலர் ஷேப். ஸோ செவ்வகம் ஷேப்னு தெரியும். ஸோ செவ்வகத்துக்கான சுற்றளவுக்கான formula two into L plus B. So அதில் சப்ஸ்டியூட் பண்ணிங்க அப்படின்னா கொடுத்துருக்க டேட்டாவை அதில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்மில் பார்ப்போம். Thank you.